வாங்க சண்டே ஸ்பெஷல். லைட்டு போடலையே, இருட்டா இருக்குது. கத்திங்க எங்கே கிடைக்கிறாங்களோ கிடைக்கலையோ தெரியலையே.
கோழி.
அப்படியே நான் பேராண்டி பிடிக்க போகிறாரு. எல்லாம் ஓடி போச்சு, கிடைக்கல ஒன்று கூட. இந்த குண்டச்சை விட்டு இருக்கட்டும், அங்கே உள்ளே போய் பிடி. சரி புடி. எங்கே சுற்றி சுற்றி வர மரத்தை சுற்றி பார்த்து இடிச்சுக்காத கம்பியில் பிடிக்கிறான். எங்கள் பாப்பாலாம் வந்து கிட்டே வராது. எதாவது ஒன்று பிடி, கைக்கு என்ன கிடைக்குதோ. ஆ புடி புடி புடி. ஆ கூட பார்த்து பார்த்து வேறு பாருங்க, வெற்றிகரமாக பிடிச்சிட்டான்.
புடிச்சாச்சு.
இங்கே முல்லை குனிஞ்சோ கொஞ்சம் அங்கே பாருங்க, பிடிச்சிட்டான் பாருங்க. ஏய் பிடிச்சிட்டாரு.
நான் புடிச்சிட்டேனா?
சண்டே ஸ்பெஷல். நல்லா பிடிச்சிக்க, விட்றாத, இடிச்சுக்காத.
விடமாட்டேன்.
பிடிச்சிட்டான் பாருங்க ரெண்டாவது கோழி.
மிஸ்டர்
மொதல் ஒன்று பிடிச்ச வெயிட்டே இல்லை, ஒன்றுமே இல்லை.
மிஸ்டர் மிஸ்டர்
சரி இது வரும் 1 கிலோ பக்கமாக. தம்பி சண்டே ஸ்பெஷலா? ஆ போட்டுடலாமா? சூப்பரா? ஓகேவா?
என்னங்க பிடிக்க ஓடும் ஓட பிடிக்க வர மாட்டோம். கொக்கோ கோன்னு கத்துது. புஷ்டா கொக்கோ கோன்னு.
பயம் வந்துடுச்சு அதுக்கு.
பயம், எனக்கும் பயம்.
ஹே வாங்க, சண்டே காலை வணக்கம். நிறைய வீடியோ போட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி ஸ்பெஷல் வீடியோ கருங்கோழி பிடிச்சோம். பண்ணையில், குட்டி பண்ணையில் அறுத்துட்டோம். மசாலெலாம் போட்டு மசாலா ரெடி ஆகிட்டுருக்கு. ஒன்றும் இல்லை, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி நல்லெண்ணெய் நிறையா ஒரு 5-6 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு நல்லா அதை ஊற்றி நல்லா செவக்க வறுத்துட்டு தக்காளி ஒரு 3 தக்காளி நைஸாக அரைச்சி பெரிய தக்காளி ஊற்றி நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ இந்த கறியை போட்டுக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நினச்சி பார்க்காத அளவுக்குங்க, பயங்கர சாஃப்ட்டு. அப்படியே கத்தியில் அறுத்துட்டு இழுத்தா அப்படியே சரு சருன்னு வருது. அவ்வளோ சாஃப்டாக, ரொம்ப சாஃப்டாக இருக்குது கருங்கோழி, ஒரிஜினல் கருங்கோழி. ஒரு கோழி அறுத்தோம், ஒரு 3/4 கிலோ தான், அவ்வளோதான் வந்திருக்கு, நிறையா வர. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டு கொத்தமல்லி தனியாக ஒரு 7-8 ஸ்பூனு, சீரகம் 2 ஸ்பூனு, மிளகு ஒரு 3 ஸ்பூனு. ஏன்னா சிக்கனுக்கு மிளகு நிறைய வைக்கணும். சோம்பு 1 ஸ்பூனு, காஞ்ச மிளகா ஒரு 5 காஞ்ச மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் காரம் நிறைய சாப்பிட்றதில்ல, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. 3/4 கிலோ கறி. இப்போ அதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா வறுத்துக்கணும், பொன்னிறமாக எல்லாத்தையும் வறுத்து இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா அதுக்குள்ளார நல்லா எண்ணெயிலேயே அப்படியே வேகணும். உப்பு போட்டுடணும். உப்பைய போட்டு அந்த மிளகாய் அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க வறுத்து. தனியா, சீரகம், மிளகு, சோம்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு நைஸாக. இப்போ அந்த கறி வதக்கி விட்ருக்கோம். நல்லா கறி வதங்கிடுச்சு. இதில் ஊற்றிக்குவோம்.
கொஞ்சம் தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கறி வேகிற அளவுக்கு 2 சொம்பு தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஒரு 5 விசில் விட்டால் போதும். இப்போ இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். ஒரு 5 விசில் வந்த உடனே எடுத்து அதுக்குள்ளே தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக சண்டே ஸ்பெஷல். வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தேங்காய் சோம்பு ஒரு ஸ்பூனு வச்சு அரைச்சி ஊற்றியாச்சு. பெரிய மூடி தேங்காய். நல்லா கொதிக்கணும். கொதிச்சா குழம்பு ரெடி. வாசனை அப்படியே வெளி கேட்டில் அடிக்குது. கருங்கோழி கறியே கருப்பாக தான் இருக்குது. இது அவ்வளோ நல்லதான் பாருங்கள் உடம்பு. மசாலா அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இது நிறையா போடக்கூடாது. வெறும் பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, சீரகம், மிளகு அதுதான் அரைச்சிருக்கேன். அதனால் அந்த கறி மசாலா கறிக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் வறுத்து அரைச்சிருக்கேன். அதனால் குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன். வாங்க, கருங்கோழி நாட்டுக்கோழி கொதிக்குது பாருங்க எப்படி. சும்மா சண்டே ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல். வாங்க, சுட சுட இட்லி, கருங்கோழி நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. பாருங்க, கடைக்கோழிக்கும் நம்ம நாட்டுக்கோழிக்கும் இதுதான் விசேஷம். கடைக்கோழி வெறும் கொழுப்பு தான் இருக்குது. நாட்டுக்கோழியில் எலும்பு இருந்தாலும் டேஸ்ட்டு வாசனை தூக்குது.